திமுகவின் இளைஞர் அணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டும், ஓரணியில் தமிழ்நாடு சிறப்பாக செயல்பட்ட கழகத்தினரை பாராட்டும் வகையிலும் மதுரை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மேற்கு தொகுதிக்குட்பட்ட திமுக நிர்வாகிகளுக்கு மதுரை விளாங்குடி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வடக்கு மாவட்ட செயலாளரும் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சருமான பி மூர்த்தி ஏழு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திமுகவினருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் கடந்த ஒன்பதாம் தேதி முதல் தொடர்ந்து நான்கு நாட்கள் மதுரை கிழக்கு, மேலூர், சோழவந்தான், மேற்கு ஆகிய நான்கு தொகுதிகளுக்கும் இதுவரை மொத்தம் முப்பது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகளுக்கு வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அமைச்சர் மூர்த்தி நலத்திட்ட உதவிகளை வழங்கி உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.